இருக்குதுங்களா?
ஆ, படம் நல்லா இருக்கு.
நல்லா இருக்குதுங்களா? லவ் சீன்லாம் ஒர்க் ஆயிருக்குங்களா?
ஆ.
லவ் சீன்லாம் ஒர்க் ஆயிருக்குங்களா?
ஆ.
சரி சரிங்க. படம் எப்படி இருக்கு?
படம் சூப்பரா இருக்கு, டக்கரா இருக்குண்ணா.
டக்கரா இருக்குங்களா? உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
எங்களுக்கு எல்லாம் பிடிச்சிருக்கு.
ஓகே.
டென்னுக்கு டென்னு.
டென்னுக்கு டென். ஓகே ப்ரோ, படம் எப்படி இருந்துச்சு ப்ரோ?
நல்லா இருக்கு.
நல்லா இருந்ததா?
லவ் சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
ஆ.
இப்போ பிப்ரவரி ஃபோர்டீன்
இப்போ நார்மலோட இது ஆ இது சூப்பரா இருக்கு.
இது சூப்பரா.
பட் ஆனா இது ரொம்ப தியேட்ரிக்கலா எதுவும் பண்ணல. ஓடிடில தான் நல்லா ரெஸ்பான்ஸ் வந்துருக்கும்.
ஜீவந்தோட ஆக்டிங்ல எப்படி இருந்தது ப்ரோ?
ஆ, சூப்பரா இருந்துச்சு.
சூப்பரா.
இந்த டேரக்டர் டேரக்டோட ஆக்டிங் சூப்பராகவே இருக்கு.
ஓகே, நல்லா இருக்குங்களா?
ஆ.
லவ் சீன்ஸ்ல ஒர்க் ஆயிருந்ததுங்களா?
ஓகேவா தான் இருந்தது.
ஓகேவா இருந்ததுங்களா? ஃபேமிலியோட பார்க்கலாங்களா?
பார்க்கலாம், பரவாயில்ல. எல்லாத்துக்கும் ரெகட் பண்ணாத மாதிரி இருக்குல்ல.
ஓகே.
போர் அடிக்கிற மாதிரி ஏதாச்சும் இருக்குங்களா?
இல்ல இல்ல, அப்படிலாம் இல்ல. பார்க்கலாம் தாராளமா. ஃபேமிலியோடயே பார்க்கலாம், பேரண்ட்ஸும் எல்லாம் பார்க்கலாம்.
ஓகே ஓகே. மூவி எப்படி இருந்துச்சு?
நல்லா இருந்தது.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்குது.
ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்ததுங்களா? உங்களுக்கு பிடிச்ச சீன் என்ன இந்த படத்துல?
இந்த அஹ், இது
ஸ்டோரி ரொம்ப ஓரளவுக்கு பரவாயில்ல, நல்லா இருக்கு. ஏதாவது ஒரு என்டர்டைன் இப்போ இதுக்குள்ள ஒரு வித்தியாசமான ஒரு கதை மாதிரி இருக்குது. அந்த ஹீரோ நல்லா நடிச்சிருக்காரு. அவர் டைரக்டரு நல்லா சூப்பராக நடிச்சிருக்காரு, பொய் சொல்லக்கூடாது. அந்த ஹீரோயினும் நல்லா இருந்துச்சு.
Okay okay,
thank you.
Bro, படம் எப்படி இருக்கு?
நல்லா இருந்தது.
நான் காமெடியா இருந்துச்சு, ஜாலியாக தான் இருந்துச்சு.
என்டர்டைன்மெண்டா இருந்துச்சுங்களா?
ஆ, ஓகே ப்ரோ.
இப்போ பிப்ரவரி ஃபோர்டீன்த் லவர்ஸ் டேக்கு இந்த படம் ஒர்த்தா இருக்குமா?
ம், ஓகே.
ஒர்த்தா இருக்குங்களா? ஓகே. லவ் சீன்ஸ்ல ஒர்க் ஆயிருந்ததுங்களா?
ம், கரெக்டாக மேட்ச் ஆயிருந்துச்சு.
கரெக்டா மேட்ச் ஆயிருந்தது. ஓகே.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு?
படம் எப்படி இருக்கு ப்ரோ?
ஓகே, பிப்ரவரி ஃபோர்டீன்த்துக்கு இந்த படம் ஒர்த்தா இருக்குமா?
ஆ, ஆப்டா இருக்கு ப்ரோ, சூப்பர்.
ஓகே ப்ரோ, love சீன்ஸ்ல ஒர்க் ஆயிருந்ததுங்களா?
எல்லாம் சூப்பரா இருக்கு.
சூப்பரா இருந்தது. லவ் சீன்ஸ்ல ஒர்க் நல்லா இருந்துச்சுங்களா?
எல்லாம் நல்லா இருக்கு.
First half bore, second half பரவாயில்ல.
இல்லை, எல்லாமே நல்லா இருக்கு.
லவ் சீன்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு?
செமையா இருக்கு.
எல்லாமே இருக்கு. பிடிச்சிருந்ததுங்களா உங்களுக்கு?
எனக்கு சூப்பரா இருக்கு.
ஓகே.
ப்ரோ, படம் எப்படி இருக்கு? ஓகே.
சேனல் பேர் பிப்ரவரி ஃபோர்டீன் நானா லவ் இல்லைங்க.
ஓகே.
நல்லா இருக்கு.
பிப்ரவரி ஃபோர்டீன்க்கு இந்த படம் ஒர்த்தா இருக்குமா?
ஆ, ஒர்த்துங்க, கண்டிப்பா.
ப்ரோ?
சூப்பரா இருக்கு, நல்லா இருந்துச்சு பார்க்க.
ஆ, இப்போ பிப்ரவரி ஃபோர்டீனுக்கு ரிலேட்டடாக விட்டுருக்காங்க.
ஆ, பார்க்கலாம், பார்க்கக்கூடிய படம் தான்.
லவர்ஸ்க்கு இது படம் சூட் ஆகுமா?
கண்டிப்பா சூட் ஆகும், பார்க்கலாம்.
ஜீவன்ல எப்படி பண்ணியிருக்காரு ப்ரோ?
நல்லா பண்ணிருக்காங்க, எல்லாருமே நல்லா பண்ணிருக்காங்க.
உங்களுக்கு பிடிச்சிருந்ததுங்களா?